கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கிறதான யுத்தங்களும் பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் ஆகிய இந்த நியாய தீர்ப்புகளின் நிமித்தம்
தேவனாகிய கர்த்தர் நாம் மனம் திரும்பி
தேவன் நமக்கு எழுதி கொடுத்ததான வார்த்தைகள் சத்திய வார்த்தைகள் என்று விசுவாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்.
ஆனால் ஜனங்கள் அனைவரும் இதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் வழிமுறையை
பார்க்கிறார்களே தவிர, கர்த்தர் ஏன் இதை அனுமதித்தார், எதுக்காக கொரோனா வந்தது, எதுக்காக டர்க்கில அவ்வளோ பெரிய ஒரு எர்த்குவேக் வந்தது, ஏன் இவ்வளோ பேர் அழிஞ்சாங்க, அதுக்கு நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம், what does really God wants us to do அப்படின்னு யாருமே கேள்வி கேட்கறதில்ல. இதுலேருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது அதுதான் பார்க்குறாங்களே ஒழிய இதை ஒருத்தருமே யோசிக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு நம்மளை பிசாசு நம்முடைய கண்களை குருடாக்கி போட்டிருக்கான், யோசிக்க விடாம.
வெளிப்படுத்தல் 6:12 சொல்லப்பட்டிருக்கு, முத்திரை உடைத்த பொழுது பூமி மிகவும் அதிர்ந்தது, சூரியன் கருப்பு கம்பளியைப் போல கருத்தது, சந்திரன் ரத்தம் போலாயிற்று. ஆவிக்குரிய அர்த்தமாக சூரியன் கருப்பாக மாறுவது ஸ்பிரிச்சுவல் டார்க்னஸ், அதாவது நம்மை சுற்றிலும் இருக்கிறதான அந்தகாரம் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. சந்திரன் ரத்தமாக மாறுவது உலகத்தில் காணப்படுகிறதான தேவனுடைய நியாய தீர்ப்பும் குழப்பம், ஜனங்கள் மத்தியில் இருக்கிறதான கலகம் குழப்பத்தையும் குறிக்கிறது. அதுதான் இரத்த சிவப்பு நிறம். 6:13 அத்திமரமானது பெருங்காற்றினால் அசைக்கப்படும் போது அதன் காய்கள் உதிருகிறது போல வானத்தின் நட்சத்திரங்களும் பூமியிலே விழுந்தது. இந்த நட்சத்திரங்கள் கீழே விழுவது பூமியின் ஆளுமை பறிக்கப்படுகிறது, பூமியின் ஆளுமை எடுபட்டு போகும், சக்திகள் அல்லது அதிகாரங்களின் சரிவை குறிக்கிறது. வானங்கள் ஒரு சுருள் போல சுருட்டப்படுகிறது. இது படைக்கப்பட்ட வரிசையில் ஒரு பெரிய ஒரு மாற்றம். வானங்கள் சுருட்டப்படுகிறது, நட்சத்திரங்கள் கீழே விழுகிறது. எப்படி விழுகிறது என்றால், அத்திமரமானது பெருங்காற்றினால் அசைக்கப்படும் பொழுது அதன் காய்கள் உதிருகிறது போல
வானத்தின் நட்சத்திரங்களும் பூமியிலே விழுந்தது.
நட்சத்திரங்கள் விழுவது, வானங்கள் உருண்டு விழுவதும் உலகத்தில் உள்ள ஒழுங்கு சீர்கேட்டை குறிக்கிறது. மனித சக்திகள், மனித வல்லமை, மனித கட்டமைப்புகள் சரிவையும் படைப்பின் மீதான கர்த்தருடைய இறையாண்மை வியத்தகு மாற்றத்தை உண்டாக்குகிறது. வெளிப்படுத்தல் 6:14 வானமும் சுருட்டப்பட்ட புத்தகம் போலாகி விலகி போயிற்று, மலைகள் தீவுகள் யாவும் தங்கள் இடங்களை விட்டு அகன்று போயின. வானம் அல்லது வானங்கள் ஒரு சுருளை போல சுருட்டப்பட்டிருப்பதை விவரிக்கிறது. அது இப்பொழுது இருக்கிறதான அந்த உலகத்தின் முடிவையும் கடவுளின் திட்டத்தையும் வெளிப்படையாக குறிக்கிறது. படைக்கப்பட்ட ஒழுங்கு பிரிக்கப்பட்டு புதிய ஒன்றிற்கு வழி வகுக்கிறது. வானங்கள் கடவுளின் படைப்பையும் ஒழுங்கையும் குறிக்கிறது. ஒரு சுருளை போல சுருட்டப்படுகிறது. வெளிப்படுத்தல் 6:15 பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனை தலைவர்களும் பலவான்களும் அடிமைகள் யாவரும் குகைகளில் ஒளிந்து கொண்டு தப்பிக்க முயற்சி செய்கிறார்கள். கர்த்தருடைய நியாய தீர்ப்பை தாங்கிக் கொள்ள அவர்களால் முடியவில்லை.
தேவனுடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள் என்று பர்வதங்களையும் கன்மலையும் கேட்டுக்கொள்வார்கள். குகைகளிலும் கன்மலைகளிலும் ஒளிந்து கொள்வார்கள்.
நடக்கப் போகிறது.
வெளிப்படுத்தல் 6:16
கன்மலைகளையும் நோக்கி, நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்து கொள்ளுங்கள். அவருடைய கோபாக்கினையின் மகா நாள் வந்துவிட்டது, யார் நிலை நிற்கக்கூடும் என்கிறார்கள். அவர்கள் இப்படிதான் நினைக்கிறார்களே ஒழிய, தப்பித்துக் கொள்ளும் வழிமுறைகளை பார்க்கிறார்கள் ஒழிய தேவன் எதிர்பார்க்கும் மனமாற்றத்தை அல்ல. அவர்களுடைய மனம் மாறாமல் அப்படியே அவர்கள் எதை செய்து கொண்டிருக்கிறார்களோ அப்படியே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த வார்த்தைகளை அருமையாய் கவனித்த நீங்கள் அவருடைய வருகைக்கு எப்பொழுதும் நாம் ஆயத்தமா இருக்க வேண்டும். உலக காரியங்கள் கண்டிப்பா பார்க்க, ஏன்னா அது நம்மேல் விழுந்த கடமை. நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், அவர்களுக்கான எல்லாவற்றையும் வசதிகளையும் நாம் பார்க்க வேண்டும். ஆனால் முதலாவது தேவனுடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தும் பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். இப்ப சுவிட்சர்லாந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க உள்ள மக்கள் தொகை அந்த நாட்டில் அதோட பரப்பளவுக்கு ஈக்குவலா பாதுகாக்கப்பட ஒரு தங்கும் இடத்தை அணுக வேண்டும் என்று ரொம்ப நாள் நினைச்சு அவங்க எல்லாம் நிலத்தடி பாதுகாப்பு, அதாவது பங்கர்ஸ்னு சொல்லுவாங்க, டனல்ஸ் அண்ட் பங்கர்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 3,70,000க்கும் மேற்பட்ட தனியார் மற்றும் பொது பதுங்கு குழிகள், அதாவது பல வீடுகள், மருத்துவமனைகள் மற்றும் மலைகளுக்கு அடியில் கூட ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு இந்த வசனம் தெரியுது, அவங்க இதை விசுவாசிக்கிறாங்க. ஆனா விசுவாசித்து மனம் திரும்ப அல்ல, அதற்கு பதிலாக அதற்கான தப்பித்து கொள்ளும் முறையை பார்க்கிறார்கள். ஸோ சுவிட்சர்லாண்டில் வந்து அங்கே இருக்கிற மக்கள் தொகைக்கு ஈக்குவலாக அங்கே உள்ள பங்கர்ஸும் டனல்ஸும் கீழே வந்து பூமிக்கு அடியில் அவர்கள் உருவாக்கியுள்ளார்கள். அதே போல ஏன்னா பனிப்போர், அந்த இயற்கை சூழலுக்கு தப்பித்துக் கொள்ள, கர்த்தருடைய கோபத்திற்கு, வெறும் கர்த்தருடைய கோபாக்கினைக்கு தப்பித்துக் கொள்ளும் பொருட்டு அவர்கள் இந்த டனல் பங்கர்ஸ், பொது பதுங்கு குழி அப்படின்னு சொல்லுவாங்க, அதை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதே போன்று சோனன்பர்க் அப்படிங்கிற ஒரு பெரிய சுரங்க பாதை இருக்கு. இது வந்து 20,000 பேருக்கு ஒரு பெரிய பதுங்கு குழி இருக்கு. அதே போன்று மற்ற நாடுகளான ஃபின்லாண்ட் அண்ட் ஸ்வீடன். இந்த குகைகளும் டனல்ஸ் அது எதற்காக என்றால் பர்வதங்களையும் கன்மலைகளையும் நோக்கி நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய இந்த குகைகளும் கன்மலைகளும் எதற்கு என்றால் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கு தங்களை மறைத்து கொள்ளும்படி அவருடைய கோபாக்கினையின் மகா நாள் வந்துவிட்டது. நம்மால நிலை நிற்க முடியாதுன்னு பர்வதங்களையும் கன்மலைகளையும் பார்த்து அவர்களுடைய நாட்களில் நீங்கள் என் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு கதறுவாங்க எல்லாரும். யார் அப்படி சொல்லுவாங்க? உலகத்தில் உள்ள ராஜாக்கள், பெரியோர்கள், ஐஸ்வர்யவான்கள், சேனை தலைவர்கள், பலவான்கள், எல்லாரும், அடிமைகள், ஒருத்தர் பாக்கி இல்லாம எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன்னா இவர்கள் கர்த்தரையும் அவருடைய வார்த்தையையும் ஏற்றுக்கொள்ளாத நிமித்தம் அண்ட் மகா கோபாக்கினையின் நாள் வரும் பொழுது அவர்கள் அலறி அடித்து கொண்டு இந்த குகைகளிலும் கன்மலைகளிலும் போய் பதுங்கி கொள்ளுவார்கள். நீங்களும் நானும் ஆண்டவரோடு கூட 1000 வருஷம் அரசாளுவதற்காய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள். எல்லா இந்தியன்ஸும் ஆண்டவருக்குள்ளாய் வரணும். நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் தம்மை நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.